எத்தனாயிரம் பேர் வந்தாலும் எதிர்த்து நிற்போம், ஆனால் யாரையும் எதிர்பார்த்து நிற்க மாட்டோம். இது எங்கள் பரம்பரை பழக்கம். அதனால போய் அவரோட கூட்டணி சேரு, இவரோட சேர்ந்து என்ன செய்யலாம்னு சொல்லுது.
இப்ப தேர்தலுக்கு தேர்தல் வந்து கோட்பாடு கொள்கை மாறுறாங்கன்னு சொல்றீங்க. இப்ப
கோட்பாடு கொள்கை மாறுறாங்கன்னு சொல்றீங்கன்றீங்களே, அது நடக்குதா இல்ல நான் கேட்டா பதில் இருக்கா?
நடக்குது. இப்ப டிடிவியும் போய் சேர்ந்திருக்காரு.
சொல்றி சொல் இந்த இந்த நீ உங்க கேள்வி எவ்வளவு தவறா இருக்கு சொல்றீங்களே அப்படின்னா நான் இல்லாத ஒன்றை சொல்ற மாதிரி நீங்க குற்றம் சொல்ல வரீங்க.
இல்ல, இப்ப நீங்க இருக்கிறத சொல்றீங்க, பட் யாரை குறிப்பிட்டு சொல்றீங்க?
அப்புறம்
இப்ப டிடிவி தினகரன் மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாருமே அந்த நடவடிக்கையில தான் இருக்காங்க.
யாரை யார் நீங்க
பட் இப்ப நீங்க குறிப்பிட்டு சொல்றதா இருந்தா இந்த தேர்தலில் யாரை சொல்றீங்க?
இந்த தேர்தலில் யார் யார் மாறி மாறி போறாங்களோ அதை சொல்லுங்க. நீங்க நான் என்ன கேட்கிறேன், ஒரு கட்சியோட போய் கூட்டு சேர்ந்து தேர்தலை சந்திக்கணும்னா அந்த கட்சியோட நின்னா தான் வெல்ல முடியும்னா தனியா கட்சி எதுக்கு? ஒன்னும் பேச மாட்டேங்கிறீங்க.
இல்ல, இப்போ நீங்க தொடர்ந்து
யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சீங்க? எந்த நோக்கத்திற்காக கட்சி ஆரம்பிச்சீங்க? எந்த லட்சியத்திற்காக கட்சி ஆரம்பிச்சீங்க? இந்த கேள்விக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க?
அவங்களுடைய கூட்டணி அமைப்பு அப்படிங்கிறது என்னுடைய கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நான் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பேன் அப்படி இருக்கு. இப்ப நீங்க தனியா நின்று கொள்கை,
அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணுங்க, ஆட்சி அதிகாரத்தை பிடிங்க. என்னத்தை பண்ணீங்க? அட்ஜஸ்ட் பண்ணி ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சு மக்களுக்கு செஞ்ச ஒரே ஒரு நல்லது, ஒரு நல்லது தான் கேட்கிறேன்.
இப்ப நம்ம தனியா
ஒரு நல்லது. கூட்டணி போயிட்டிய மாறி மாறி இங்க போனீங்க 5 வருஷம் இருந்தீங்க, இங்க போனீங்க 5 வருஷம் இருந்தீங்க, இங்க 5 வருஷம் இருந்தீங்க. இந்த கூட்டணியிலிருந்து நாங்கள் சாதிச்சது இது ஒன்று ஒன்னு சொல்லுங்க. இப்ப எங்க அண்ணன் மது ஒழிப்பு மாநாடு போட்டாங்களா? எங்க அண்ணன் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் போட்டுச்சா? இப்ப எங்க கூட்டணியில் இருக்காங்க? திமுகவில். மது மூடாம திறந்து வச்சிருக்க பெருமகன் யாரு? அப்ப மது ஒழிப்பு மாநாடு பயனற்றதாயிருச்சா? இப்ப மதுவை ஒழிக்கிறவன் எவனும் அவனோட கூட்டணி அப்படின்னு பிடிவாதமா இருக்கணுமா இல்லையா? ஏன் இல்ல? சாதிவாரி கணக்கெடுப்பு எங்க ஐயாவுடைய கொள்கை. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எவன் சமூக நீதியை நிலைநாட்டுறானோ அவனுக்கு தாண்டா கூட்டணி அப்படின்னு ஏன் இல்லை? அப்போ நீங்க என்ன கோரிக்கை முன்வைக்கிறீர்களோ அதை நிறைவேற்றாதவன் கூடவே போய் போய் வலிமையை சேர்த்தா எப்படி? வலிமையை சேர்த்தா எப்படி அது நிறைவேற்றப்படும்? என்ன பேசினாலும் கிடைச்சா இங்கதான் வருவாங்கன்னா இது எப்படி இந்த கோரிக்கையை ஏற்று எப்படி இந்த கொள்கையை நிறைவேற்றுவாங்க அவங்க?
திருமாவளவன் தான் சொல்லியிருக்காரு, எந்த ஒரு கோரிக்கை வைக்காமலே திமுக தொடர்ந்து ஒரு தைரியம் வேணும் அப்படின்னு சொல்லி அவரே பேசியிருக்காரு.
கூட்டத்துல நிக்கிறதுக்கு வீரமும் துணிவும் தேவையில்லை, தனிச்சு நிக்கிறதுக்கு தான் வீரமும் துணிவும் தேவை. அது இப்ப எங்க அண்ணனை போய் நான் எங்க அண்ணன் எடுத்த நிலைப்பாட்டை குறை சொல்லவோ இது சொல்லவோ நான் இல்லை, அது அவர் முடிவு, அவங்க நிலைப்பாடு, அது இல்லை. நாங்கள் இதுல நிக்கிறதுக்கான காரணத்தை சொல்றேன். இந்த சமரசம் என் முன்னவர்கள் செஞ்சதுனால படிப்பறிவையும் விட மேலானது பட்டறிவு.
தொடர்ந்து இது மாதிரி தான் அரசியல் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு.
இப்ப நீங்க தனித்து நிற்கிறீங்க, எந்த அளவுக்கு ஆட்சி அதிகாரத்தை பிடித்து உங்களுடைய
தொடர்ந்து தொடர்ந்து இதுதான் நடக்குதுன்னு நீங்க தம்பி சொல்றீங்க. தொடர்ந்து நடக்குது என்பதற்காக ஏற்கணும்னு இருக்கா, இல்ல அதை மாற்றணும்னு இருக்கா?
இல்ல மாற்றணும் இருக்கு. நம்ம தனியா நின்று எந்த அளவுக்கு இதை மாற்ற முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தனியா நின்று மாற்றமா இல்லையான்னு பாருங்க. 1.1 4.5 லட்சம் வாக்கு வாங்கின ஒரு அரசியல் கட்சி இந்திய பெருநிலத்தில் வாழ்ந்ததாக சரித்திரம் சொல்லுங்க, வளர்ந்ததாக சரித்திரம் சொல்லுங்க. 1.1 விழுக்காட்டுல இருந்து 8.22 8.5 விழுக்காட்டுக்கு உயருது அப்படின்னா வாக்குக்கு காசு கொடுக்காம சின்ன சின்ன பிள்ளைகள், இப்ப இந்த மகளெல்லாம் வேட்பாளராக நிறுத்துறதுக்கு அறிவிச்சா வயசு வரல, 24 வயசு தான் வருது. அப்ப அந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகள், அறிமுகமில்லாத பிள்ளைகள், அவர்களை நிறுத்தி எளிய பின்புலத்திலிருந்து வர பிள்ளைகள் வாக்குக்கு காசு கொடுக்காமல் மக்களின் நன்மதிப்பை பெற்று 36 லட்சம் வாக்கை தொட்டு மூணாவது பெரிய கட்சியா அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியா உயர முடியுதுன்னா இது வளர்ச்சியா இல்லையா? இது வெற்றி அங்கீகாரமா இல்லையா? இது வெற்றியா இல்லையா? நீங்க வெறும் தேர்தல் வெற்றி தான் வெற்றினீங்கன்னா கஷ்டம். தேர்தல் வெற்றினா வெற்றினா கஷ்டம்.
தேர்தல் அரசியலை முன்னோக்கி தான் கட்சிகள் இருக்கு. உங்களுடைய வளர்ச்சி மிக அற்புதமானது. இப்போ உங்களுடைய கொள்கையில இருக்கின்ற மற்ற கட்சிகளை இணைத்து நீங்க உங்க தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கலாமே, அவருக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். நாம் தமிழருக்கு ஆட்சி அமைக்க.
என் கொள்கையை எதிர்த்து தான் இங்க நிறைய கட்சிகள் இருக்க வெளியே ஏற்று ஒரு கட்சியும் இல்லை. நீங்களே சேர்த்து விடுங்க. நீங்க எல்லாருமே பெரியாருங்கிறீங்க, 3 கட்சியும். நான் எங்கள் இனத்தின் முன்னோர்கள் எல்லாருமே எங்களுக்கு பெரியாருங்கிறோம். உங்களுக்கு புரியுதா? அதே ஐயா பெரியாரே எங்க தாத்தா முத்துராமலிங்க தவிர பெரியாருன்னு எழுதுறாப்ல. எங்களுக்கு எங்க அண்ணன் புதுவேற எத்தனை துறை வந்து எங்கள் தாத்தா கியாப்பை விஸ்வநாதர் தமிழ் இனத்தின் பெரியார்னு பேசுறது இருக்கு. எங்களுக்கு ஒவ்வொருத்தனும் பெரியார். அப்ப கோட்பாட்டு அளவுல நாங்க மாறுபடுறோம். இந்திய துணைக்கண்டத்தில், இந்திய பெருநிலத்தில் எந்த ஒரு இனம் தன்னை திராவிடன் என்று வரையறுத்துக் கொள்ளும். திராவிட பண்பாடு, திராவிட நாகரிகம், திராவிட கலாச்சாரம், திராவிட கட்டட கலை என்று எந்த ஒரு இனம் தன்னை வரையறுத்துக் கொள்ளும், தன்னை அடையாளப்படுத்தும். என்னை ஏன் உலகத்தின் தொல்குடியை, மூத்த ஒரு பேரினத்தை, என்னை ஏன் என் அடையாளத்தை திராவிட அடையாளமா மறைக்கிறேன்? சாதிய இழிவை தொடைத்தெறிய போராடுவதை விட செத்து ஒழிவது மேலானது. தொடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானதுன்னார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். அதே தான் நாங்க நினைக்கிறோம். எங்க மேல் சுமத்தப்பட்ட திராவிட இழிவை தொடை தெரிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானதுன்னு நினைக்கிறோம். யார் என்ன, எதுக்கு நீ திராவிடங்கிற? என் மொழி தமிழ், என் இன அடையாளம் தமிழன், அதுல எதுக்கு நான் மட்டும் திராவிடனா இருக்கணும்? தமிழர் என்றால் யார் யார் தமிழர்னு கேட்கிறீங்க. சரி, திராவிடர் என்றால் யார் யார் திராவிடர்னா பதில் சொல்லுங்க, நான் யார் யார் தமிழர்னு சொல்றேன்.
தமிழ் தேசியம், தமிழருக்கென்று தேசியம் அப்படின்ற ஒரே ஒரு கொள்கையை தான் தங்களோட உயிர் மூச்சா வச்சிருக்க நாம் தமிழர் கட்சியினர் வந்து எந்த ஒரு தேர்தலையுமே எந்த ஒரு கட்சியுடனும் கூட்டணி சேராம தான் இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் தேசிய கொள்கைகளை ஆதரிக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியுமே இல்லை அப்படின்றது தான். இப்படி இருக்கும் சூழல்ல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கிட்ட கேட்கப்படக்கூடிய கேள்வி என்னன்னா, நல்ல நல்ல கருத்துக்களை வந்து சொல்றீங்க, தமிழ்நாட்டை வளமை மிக்க நாடா மாத்தணும் அப்படின்னு சொல்றீங்க, ஆனா நீங்க என்னைக்கு தான் ஆட்சியை பிடிப்பது? ஏதாவது ஒரு கட்சி கூட கூட்டணி சேர்ந்து எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடலாமே அப்படின்ட்டு தான் கேள்வியானது கேட்கப்படுது. இப்படி இருக்கும் சூழல்ல இதற்கு சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, சமரசம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நாங்க எப்போதுமே கையில் எடுக்க மாட்டோம் அப்படின்னு தான் சொல்றாரு. மாற்றம் மாற்றம், நாங்க ஒரு புதிய மாற்றத்தை தான் எதிர்பார்க்கிறோம். இந்த கட்சிகள் கூட நாங்க சேர்ந்துட்டோம்னா அது எப்படி மாற்றமாகும்? எனவே என்னானாலும் பரவாயில்ல, நாங்க எப்போதுமே தனிச்சு தான் நிற்போம், கண்டிப்பா தமிழ் தேசியம் வெல்லத்தான் போகுது அப்படின்னு சீமான் அவர்கள் ரொம்பவே கான்பிடண்டா சொல்றாரு. இப்படி இருக்கும் சூழல்ல தற்போது செய்தியாளர் சந்திப்புல பேசின சீமான் அவர்கள் கிட்ட மறுபடியும் கூட்டணி பற்றிய கேள்வியானது கேட்கப்பட இதற்கு ரொம்பவே ஆக்ரோஷமா பதில் சொன்ன சீமான் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எடுத்துக்காட்டா பேசியிருக்காரு. அதாவது கூட்டணி வச்சுதான் நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னா உங்களுக்குன்னு தனியா கட்சி எதுக்கு? இல்ல அப்படி நீங்க கூட்டணி வச்சு வெற்றி பெற்றாலும் கூட நீங்க என்ன அப்படி சாதிச்சிட்டீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பின சீமான் அவர்கள், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு ஒண்ணு நடத்தினாரு. ஆனா மதுவை வளர்க்கக்கூடிய திமுக கூட கூட்டணி வச்சிருக்காரு. எனவே மதுவை ஒழிக்கணும், ஆனா மதுவை வளர்க்கக்கூடிய திமுக கூட கூட்டணி வச்சிருக்கும் போது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எப்படி மதுவை ஒழிப்பாரு? இதே போலதான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு தகுந்த கட்சிகளோட அவங்க வந்து கூட்டணி வைக்கல. எனவே இந்த கட்சிகள் எல்லாமே கூட்டணி வச்சு அப்படி என்ன சாதிச்சிட்டாங்க? ஏதாவது ஒரே ஒரு விஷயத்த சொல்லுங்க. இப்படி இருக்கும் சூழல்ல நாங்க மட்டும் எப்படி கூட்டணி வைக்க முடியும்? எங்களோட கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு எங்க கூட வர்றவங்க கூட தான் நாங்க கூட்டணி வச்சுக்க முடியும். ஆனா எங்க கொள்கைகளோட ஒத்து போற மாதிரி கட்சியானது தமிழ்நாட்டிலே கிடையாது அப்படின்னு சீமான் அவர்கள் தன்னோட கருத்தை வந்து சொல்லியிருக்காரு.